கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் 28/7/2025 திங்கட்கிழமை. புதிய நாள், புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை லூக்கா 1ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம். அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. His mercy extends those who fear him from generation to generation. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தலைமுறை தலைமுறை வரைக்கும் இரக்கத்தை காண்பிக்கிறார். அவருக்கு பயந்து நடக்கிற தேவ பிள்ளைகளுக்கு அவருடைய இரக்கத்தை காண்பிக்கிறார் என்று வசனம் சொல்கிறது. இந்த வார்த்தைகளை ஒரு சில நிமிடங்கள் நாம் தேவ சமூகத்தில் தியானிப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவர் தம்முடைய இரக்கத்தை நமக்கு காண்பித்து நடத்துகிறவராக இருக்கிறார். ஆபிரகாமோடு கர்த்தர் உடன்படிக்கை பண்ணுகிறார். 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாயிருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கு நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். I will establish my covenant as an everlasting covenant between me and you and your descendants after you for the generation to come, to be your God and the God of your descendants after you. நமக்கு தலைமுறை தலைமுறையாக இரக்கத்தை காண்பிக்கிறவர், சந்ததி சந்ததிக்கும் இரக்கத்தை காண்பிக்கிறவராக இருக்கிறார். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகளுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராக இருக்கிறேன். Showing love to 1,000 generation of those who love me and keep my commandments. அவருடைய இரக்கத்தை காண்பிக்கிறவர் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அவருடைய இரக்கத்தை காண்பித்து ஆசீர்வாதமான பாதைகளிலே நடத்துகிறபடினால் கர்த்தர் நன்றியோடு துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை, இந்த நாளுக்கான வசனத்தை ஏர்னஸ்ட் ஜெபதாஸ் யூடியூப் சேனலில் வீடியோ பகுதியில் சற்று விரிவாய் பேசியிருக்கிறேன். சில வசன ஆதாரங்களோடு கேளுங்கள், மற்றவர்களுக்கு இதை அனுப்பி தாருங்கள். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் புதிய கால வேளைக்காய் உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். உம்முடைய இரக்கத்தை தொடர்ந்து எங்களுக்கு காண்பித்து நடத்தும். பார்வை இல்லாத பர்த்திமேயு குருடன் ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்த்து, இயேசுவே பாவியாக என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி, தாவீதின் குமாரனே என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி கெஞ்சுகிறான். Lord, Son of David, have mercy upon me. இதே போல் நாங்களும் ஜெபிக்கிறோம். எங்கள் மேல் கிருபையாயிரும், இரக்கமாயிரும், இரக்கத்தை காண்பியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்.